போர் முடிந்தது. யூரிக்கிளியா ஓடிச் சென்று பெனிலோப்பியை எழுப்பினாள். அரசியே, உங்கள் கணவர் வந்துவிட்டார். சூழ்ச்சிக்காரர்கள் அனைவரும் அழிந்தனர் என்றாள். ஆனால் பெனிலோப்பியால் நம்ப முடியவில்லை. அவள் மெதுவாக கீழே வந்து ஒடிசியஸை பார்த்தாள். அவர் பழைய பிச்சைக்காரன் உடையில் இல்லை, ஒரு அரசனின் கம்பீரத்தில் இருந்தார். இருப்பினும் அவள் எச்சரிக்கையுடனேயே இருந்தாள். தாயே, ஏன் இவ்வளவு கல்லாக இருக்கிறாய் என்று டெலிமாக்கஸ் கேலி செய்தான். Odysseus சிரித்துவிட்டு, அவளுக்கு ஒரு ரகசியம் தெரியும், அதைக் கொண்டு என்னை சோதிப்பாள் என்றார். பெனிலோப்பி தந்திரமாக, யூரிக்கிளியா, நம் படுக்கையறையில் உள்ள கட்டிலை வெளியே எடுத்து வந்து இவருக்குப் போடு என்றாள். Odysseus பதறிப்போய், யார் அந்தக் கட்டிலை நகர்த்தியது? அது ஒரு உயிருள்ள ஆலிவ் மரத்தின் தண்டு மீது என்னால் செதுக்கப்பட்டது. அதை வேரோடு வெட்டாமல் யாராலும் நகர்த்த முடியாதே என்றார். அதுவே அந்த ரகசியம். பெனிலோப்பி கண்ணீருடன் ஓடி வந்து தன் கணவரை அணைத்துக் கொண்டாள். இருபது ஆண்டுகால பிரிவின் வலி அந்த ஒரு அணைப்பில் கரைந்தது. ஏதெனா தேவி அன்று இரவு சூரியனை உதிக்க விடாமல் தடுத்தாள், அந்த தம்பதியினர் தங்கள் பழைய கதைகளை பேசி மகிழ்வதற்காக. காதல் மரணத்தை விடவும் வலிமையானது என்பதை இதாகா கண்டு கொண்டது.